ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாட்டில தற்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பல்வேறு வகையான அரசியல் ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சமூக ரீதியாக பல்வேறு சீர்கேடான விடயங்களும் வெளிநாட்டுக்கு பணிப்பெண்ணாக சென்று அங்கு உயிரிழக்கின்ற சம்பவங்களும் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவை குறித்த விழிப்புணர்வுகளையும் நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறான சீர்கேடான விடயங்கள் எங்களுடைய உயிர் பறிபோகின்ற விடயங்களில் நாங்கள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. அது எங்களுக்கும் எங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கும் மிகுந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படித்தான் பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு சமூக சீர்கேடான விடயம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. பல்கலைக்கழக மாணவி ஒருவர் வெளிநாட்டில இருந்து வந்த குடும்பஸ்தர் ஒருவரோட தலைமறைவாக இருக்கிற சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. என்னதான் படித்து பல்கலைக்கழகம் போனாலும் பொதுவாக சில விடயங்களை பற்றி சிந்திக்கின்ற திறமை இருந்தாலும் தங்களுடைய வாழ்க்கையை பற்றி சிலர் சிந்திக்க மறந்து விடுகிறார்கள். பணம் அல்லது ஆடம்பர மோகம் போன்ற காரணங்களால தங்களுடைய வாழ்க்கைகளை தொலைத்துக் கொள்ளுகிறார்கள். அதே போல பாத்தீங்கன்னா வெளிநாட்டிற்கு பணிப்பெண்ணாக சென்ற மூன்று பிள்ளைகளின் தாயொருவர் அங்க உயிரிழந்திருக்கிறார். அந்த பெண் உயிரிழந்தும் உடனடியாக அவரது குடும்பத்தாருக்கு தெரியப்படுத்தாமல் பதினைந்து நாட்களுக்கு பின்னர் தான் அவ உயிரிழந்த செய்தியும் அவரது குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவை குறித்து விழிப்புணர்வான தகவலை தான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. நாற்பத்தி ஏழு வயதான கனடா வாழ் குடும்பஸ்தர் யாழ்ப்பாணத்திற்கு வந்த நிலையில இருபத்தி ரெண்டு வயதான பல்கலைக்கழக மாணவியோட தலைமறைவாக இருக்கிறார். குறித்த கனடா வாழ் குடும்பஸ்தர் யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதியில இருந்து சில ஆண்டுகளுக்கு முன்னர் கனடாவிற்கு சென்று அங்க வசித்து வந்திருக்கிறார். அவர் இங்க இலங்கையில இருக்கும் போது பாடசாலை காலங்களிலேயே அவருக்கு ஒரு நண்பர் இருந்திருக்கிறார். அவருடைய மகளுடன் தான் தற்போது இந்த கனடா வாழ் குடும்பஸ்தர் தலைமறைவாக இருக்கிறார். அவரது நண்பரோட இவர் கனடாவில இருந்து இலங்கைக்கு வந்த பொழுது அடிக்கடி சந்திப்பதுண்டு, அவர்களுடைய வீடுகளுக்கு செல்வதுண்டு. நண்பர்கள் என்றால் இருவரும் சகஜமாக பழகுவது, வெளியிடங்களுக்கு போவது என்று சொல்லி அது வழமையாக இருக்கின்ற ஒரு விடயம்தான். அப்படி அந்த நபர் கனடாவிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற போதெல்லாம் அந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள நண்பர் வீட்டுக்கு செல்லுவது, அவரோட வெளியிடங்களுக்கு செல்லுவது என்று சொல்லி அதனை வழக்கமாக வைத்திருக்கிறார். இந்த நிலையில தான் அந்த நண்பற்ற மகளோட தற்பொழுது அந்த நபர் தலைமறைவாகி இருக்கிறார். தங்களது மகளை காணவில்லை என்று சொல்லி பல இடங்களிலேயும் தேடி அந்த மகளுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்த போதுதான் அவ சொல்லி இருக்கிறார், நான் இப்படி குறித்த கனடா வாழ் நபரோட தலைமறைவாகி இருக்கிறேன், தற்போது அவரோட குடும்பம் நடத்தி வாழ்ந்து வருகிறேன், இப்போது நான் கர்ப்பமாக இருக்கிறேன், என்னை தேட வேண்டாம் அப்படி என்று சொல்லி அந்த இருபத்தி ரெண்டு வயதான பல்கலைக்கழக மாணவி சொல்லி இருக்கிறாவாம். இதை கேட்ட தந்தைக்கு வந்து எப்படியும் கோபம் இருந்தானே, சின்ன பிள்ளை நாற்பத்தி ஏழு வயதான ஒரு குடும்பஸ்தரோட போய் குடும்பம் நடத்துறது என்று சொல்லிக்குள்ள யாருக்கு தான் கோபம் வராது. அப்படி இருக்கையில அவருக்கு கோபம் வந்து அந்த கனடா வாழ் குடும்பஸ்தர் இங்க வாரபோது தங்குகிற அவரது அக்கா வீட்டிற்கு சென்று அங்க பொருட்களை அடித்து உடைத்து வீட்டை சேதப்படுத்துகிற செயற்பாட்டில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. பெற்றோர்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். வீட்டில இருப்பவர்களையே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில தற்போது நாங்கள் இருக்கின்றோம். அப்படி இருக்கையில நண்பரோ உறவினரோ யாரோ சரி எங்களுடைய வீட்டிற்கு வந்தால் அவரை நாங்கள் அளவோட வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தவருடைய வீட்டிற்குள் உள்நுழைந்து எட்டி பார்த்து அங்க என்ன நடக்குது, அந்த பிள்ளைகளோட பழகுவது, அவர்களோட சகஜமாக இருப்பது போன்ற செயல்களில ஈடுபட்டாலும் பெற்றோர்கள் மிகுந்த அக்கறையாக இருந்து கொள்ள வேண்டும். தற்போது தந்தையோட பழகி மகளை கூட்டிக் கொண்டு ஓடிவிட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அண்மை காலத்துல பாத்தீங்கன்னா இப்படியான செயல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னரும் சுவிஸ்ல இருந்து வந்த நபர் ஒருவர் பல்கலைக்கழக மாணவியோட இப்படி தனது குடும்பத்தாரை கைவிட்டு விட்டு தலைமறைவான சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. பெற்றோர்கள் உங்களது பிள்ளைகள் மீது மிகுந்த அக்கறையாக இருக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்கிறார்கள், யாரோட கதைக்கிறார்கள் என்பது குறித்தும் நீங்கள் கண்காணித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப இருக்கிற காலத்துல பிள்ளைகள் நாங்கள் கண்காணிக்க போனால் என்னை கேட்பதற்கு நீங்கள் யார், நான் என்னென்றாலும் செய்வேன் அப்படி என்று கதைக்கிற ஒரு சூழல் கூட இருக்கிறது. இருந்த போதிலும் திருமணமாகாத ஒரு நபரை காதலித்து திருமணம் செய்வது வேறு, திருமணம் செய்து குடும்பத்தினராக இருக்கின்ற ஒரு நபரை காதலித்து திருமணம் செய்கிறது என்பது மிகவும் ஒரு தவறான விடயம். எங்களுடைய தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையில் ஒன்றில் அவர் விவாகரத்து பெற்றிருக்க வேண்டும், இல்லை என்றால் அவர் திருமணமாகாத ஒரு நபராக இருக்க வேண்டும். அப்படி இருக்கையில இப்படி தவறான செயல்களில போய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொலைத்து விடாதீர்கள். சில நாட்களுக்கு பிறகு அந்த வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் உங்களை கைவிட்டு விட்டு மீண்டும் வெளிநாட்டிற்கு சென்றால் என்னவாகும் உங்களது நிலைமை? ஏற்கனவே திருமணமான ஒரு நபர் தனது மனைவி பிள்ளைகளை கைவிட்டு விட்டு உங்களை திருமணம் செய்யும் போது உங்களை கைவிட்டு விட்டு நாளைக்கு அவர்களிடம் செல்ல மாட்டார் என்பதற்கு எந்த விதமான ஒரு உறுதியும் இல்லை. ஆகையால திருமணமான ஒரு நபரை தேடிச் சென்று உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். உங்களை விட்டு விட்டு நாளைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக ஏற்படலாம். அவதானமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் விடயங்களில பெற்றோர்களோட கலந்து ஆலோசித்து உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எப்போதும் உங்களுக்கு தவறான வழியை அவர்கள் காட்ட மாட்டார்கள், சரியான வழியைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். ஆகையால உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விடயங்களில இப்படி தவறான முடிவுகளை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை வீணாக அழித்து கொள்ளாதீர்கள். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, வவுனியாவில உள்ள குடும்ப பெண் ஒருவர் முகவர் ஒருவரை அணுகி அவரூடாக சவுதி அரேபியாவிற்கு வேலைக்கு சென்றிருக்கிறாராம். தற்போது பாத்தீங்கன்னா இந்த பொருளாதார நெருக்கடி, கஷ்ட நிலைமைகளால பல பெண்கள் பணிப்பெண்களாக வெளிநாட்டிற்கு வேலை தேடி செல்லுகிறார்கள். அப்படித்தான் இந்த பெண்ணும் அனுராதபுரத்தில் உள்ள ஒரு முகவரை அணுகி அவரூடாக சவுதி அரேபியாவிற்கு பணிப்பெண்ணாக வேலைக்கு சென்றிருக்கிறாராம். அங்க வேலைக்கு சென்ற பின்னர் சாதாரணமான ஒரு தொலைபேசியில தான் அவரது முகத்தை கூட பார்க்க முடியாமல் சாதாரணமாக கதைத்து வந்திருக்கிறாவாம். இவ்வளவுதான் நாங்கள் நாகரீகம் வளர்ந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போதிலும் அங்க அந்த பணிப்பெண்ணாக சென்ற பெண் சாதாரணமான ஒரு தொலைபேசியில தான் இங்க அவரது குடும்பத்தினரோட கதைத்து வந்திருக்கிறார். இங்க வந்து அவரது கணவரும் மூன்று பிள்ளைகளும் வசித்து வராங்க. இப்படி இருக்கையில சிறிது நாட்களுக்கு முன்னர் அந்த பெண் வந்து கணவருக்கு தொலைபேசியில சொல்லியிருக்கிறாவாம், எனக்கு இங்க சித்திரவதை நடக்குது, என்னால இங்க இருக்க முடியல, நான் நாட்டிற்கு வரணும், ஆகையால என்னை அனுப்பிய முகவரை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட இதை பற்றி கதைக்க சொல்லி சொல்லியிருக்கிறாவாம். கணவரும் அந்த முகவரை அணுகி அவரோட தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் சரியான எந்த விதமான பதிலையும் சொல்லவில்லையா. பிறகு சிறிது நாட்களுக்கு பின்னர் மனைவியிடமிருந்து ஒரு அழைப்பு வந்ததாம். அவ நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன் அப்படி என்று சொல்லப்பட்டதாம். அதற்கு பிறகு மனைவியிடமிருந்து எந்த விதமான ஒரு அழைப்புகளும் வரவில்லை. பிறகு பாத்தீங்கன்னா சிறிது நாட்களுக்கு பின்னர் முகவரூடாக இவர்களுக்கு தெரிய வருகிறது, மனைவி சவுதி அரேபியாவில இறந்து விட்டா என்றும். அதுவும் பாத்தீங்கன்னா மனைவி இறந்து உடனடியாக தெரியவில்லை, இறந்து பதினைந்து நாட்கள் கழித்த பிற்பாடுதான் மனைவி இறந்து விட்டா அப்படி ஒரு செய்தி இவர்களுக்கு கிடைக்குது. தற்போது அவரது மனைவி இறந்து நாற்பது நாட்களாகிய நிலையில இன்னும் மனைவியின் உடலை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லையா. மனைவி உயிரோட சவுதி அரேபியாவில் இருக்கும் போதுதான் எங்களால பார்க்க முடியவில்லை, இறந்த பிறகாவது அவரது உடலையாவது நாங்கள் இறுதியாக பார்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அந்த மூன்று பிள்ளைகளும் கணவனும் உருக்கமான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். சவுதி அரேபியாவோ அல்லது வேறு நாடுகளோ பணிப்பெண்ணாக வேலைக்கு சென்றால் நாங்கள் உடனடியாக அங்க எங்களுக்கு கொடுமை நடக்குது அல்லது எங்களை அவர்கள் இப்படியெல்லாம் சித்திரவதை செய்கிறார்கள் என்று சொல்லி மீண்டும் நாட்டிற்கு திரும்பி வர முடியாது. குறிப்பிட்ட காலத்திற்கு தான் அங்க பணிப்பெண்ணாக கடமையாற்றப் போகிறோம் என்ற ஒரு ஒப்பந்த அடிப்படையில தான் வெளிநாட்டிற்கு அனுப்பப்படுவார்கள். அந்த ஒப்பந்த காலம் முடிவடைந்த பின்னர் தான் நாட்டிற்கு மீள திரும்பி வர முடியும். அதற்கிடையில அங்க என்ன பிரச்சனைகள் நேர்ந்தாலும் நாட்டிற்கு திரும்பி வர இயலாது. அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இன்னும் பல பெண்கள் அங்க பணிப்பெண்களாக போய் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால இப்படியாக பணிப்பெண் வேலைக்கு செல்லுபவர்கள் சரியான முகவரூடாக அங்க நல்ல பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு வேலைக்கு செல்ல வேண்டும். இப்படி இந்த பெண்ணை போல நீங்களும் ஒரு கொடுமையான முதலாளியிடமோ அல்லது அங்க அங்க வந்து ஒரு பெண்களை கொடுமைப்படுத்தி அடிமைகளாக சித்திரவதை செய்கிற இடத்திலேயோ நீங்கள் வேலைக்கு போய் சிக்கல்ல மாட்டி இப்படி பரிதாபமாக உயிரிழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடாது. ஆகையால சரியான முகவர்களை அணுகி அவர்களூடாக நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று வேலை புரியுங்கள். அதோட பாத்தீங்கன்னா அந்த உயிரிழந்த பெண்ணின் உடலை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கும் கணவர் உருக்கமான ஒரு கோரிக்கையை முன்வைத்து பலரிடமும் இது தொடர்பில கேட்டிருக்கிறாராம். உரிய தரப்பினர் இது தொடர்பில தொடர்பு கொண்டு அந்த பெண்ணின் உடலை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு உதவி செய்தால் உயிரிழந்த பிறகாவது எனது அம்மாவின் உடலை அல்லது எனது மனைவியின் உடலை பார்த்தோம் என்ற ஒரு திருப்தி அவர்களுக்கு கிடைக்கும். உரிய தரப்பினர் இது தொடர்பில் கவனத்தில கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனது சார்பில் இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.